ஒன்றிய அரசு சிலிண்டருக்கு ஐம்பது ரூபாய் ஏத்திட்டாங்க மக்களை வதைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி திமுக திராவிட மாடல் ஒரு பக்கம் குமர்றதும் இந்த பக்கம் டிவிக்கு ஒரு பக்கம் வந்து ஸ்டேட்மெண்ட் விடுறதும் நான் கேக்குறேன் எலெக்ஷனுக்கு முன்னாடி திராவிட மாடல் என்ன சொன்னுச்சு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம் அப்படின்னாங்க இன்னைக்கு வரைக்கும் பத்து ரூபா குறைச்சிருக்காங்களா கிடையாது சரி அதை தான் குறைக்கல அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பாலா இருக்கட்டும் நெய்யா இருக்கட்டும் வீட்டு வரி அதை எடுத்துக்கோங்க மின்சார கட்டணம் எத்தனை மடங்கு ஏறி போச்சு இதெல்லாம் வந்து மக்களை வதைக்கிற விஷயம் இல்லையா சிலிண்டர் வந்து ஐம்பது ரூபாய் கூட்டிருச்சுன்னா ஏன் மாநில அரசு நீங்க சிலிண்டருக்கு விலைய குறைங்கல மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்கல்ல அதை செய்ய மாட்டீங்க ஆனா ஒன்றிய அரசு கூட்டிடுச்சு ஒன்றிய அரசு கூட்டிடுச்சுன்னு அரசியல் செஞ்சு அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம் நீங்கள் ஏற்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கட்டண உயர்வு பண்ணக்கூடியதெல்லாம் நாங்க வந்து கண்டுக்காம ஆஹ் நடந்து போறோம் அது மட்டும் இல்ல டாஸ்மாக்ல ரூபாய்க்கு வித்த சரக்கு இன்னைக்கு ரூபாய்க்கு விற்கிது அது மட்டுமா பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு வச்சு நாற்பது ரூபா வரைக்கும் வித்திருக்கீங்களே எவ்வளவு பெரிய சாதனை ஆக பொதுமக்கள் அதுவும் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் இன்னைக்கு அன்றாட விஷயமா போச்சு டாஸ்மாக் சிறக்கும் எல்லா விஷயத்திலையும் ஏத்தி விலைவாசியை ஏற்றி விட்டு அழகு பார்க்கக்கூடிய இந்த திராவிட மாடலை விமர்சிக்காத இந்த டிவி கே விஜய் அவர்களும் சரி இந்த திராவிட மாடலும் சரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கண்ணாக சேர்ந்து ஒன்றிய அரசை அட்டாக் பண்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி